நம்ம இந்த கடையில் வந்து பகோடா ப்ளஸ் போலி எல்லாம் அல்டிமேட் பிரதர். போலி எல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஐபோன் வாங்கிட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க.
வாங்கல, எடுத்துட்டு.
சரி சரி, அப்படியே.
Friends, Kadambur Boli and sweet stall வந்திருக்கோம். எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயிலில் சிவன் கோயில் போகிற வழியிலேயே இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போலி எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. அதாவது எந்த ஸ்வீட்ஸாக இருந்தாலும் சரி, காரம்ஸாக இருந்தாலும் சரி, அதை கொண்டு வந்து வச்சு ஒரு 1 ஹவர்லேயே எல்லாமே காலி ஆகிடுது. அடுத்து ஸ்டாக்கை திரும்பி ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எதுவுமே ஸ்டாக் வச்சு இவங்க சேல் பண்ணுறதில்ல, எல்லாம் அன்னன்னைக்கு ஸ்டாக் அன்றைக்கே கிளியர் பண்ணிடுறாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அதை vlog பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ காலிஃப்ளவர் பக்கோடாவாக இருக்கட்டும், மெது பக்கோடா, அப்புறம் onion pakoda, samosa, cutlet, roll, போலி எல்லாத்தையுமே டேஸ்ட் பண்ணோம். ஸோ அது எல்லாமே தரமாக இருந்தது. ஸோ டீட்டெயில்டாக என்னென்ன சாப்பிட்டோம், எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஸ்வீட்ஸ்லேயே என் நம்பர் ஆஃப் வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸ்வீட் ரேட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா 250லேருந்து ஸ்டார்ட் ஆகி 500 வரைக்கும் வச்சுருக்காங்க. அதேமாதிரி பன், கஜிடா அப்படிங்கிற விஷயங்களும் இங்கே வச்சுருக்காங்க. எல்லா ஸ்வீட்ஸுமே நான் சாப்பிட்ட டைமில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த பக்கம் போனீங்க, சிவன் கோயில் போனீங்கனாலே வரும்போது உங்களுக்கு எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த கடையை நீங்கள் பார்க்கலாம். பார்த்து அது சிவன் கோயிலேருந்து வெளியே வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸில், அதாவது டுவர்ட்ஸ் திருமுல்லைவாயில் போவோம் தெரியுமா, பச்சையம்மன் கோயில் வழியில், அதில் ரைட் சைடில் இருக்கும். அந்த சிவன் கோயில் சந்து திரும்பினோடனே ரைட் சைடில் இருக்கும் இது. இங்கே வந்து சாம்பார், குருமா, அப்புறம் வடகரி அப்படிங்கிற விஷயங்களையும் சேல் பண்ணுறாங்க. ஸோ இப்போது நம்ம என்னென்ன சாப்பிட்டோம், எப்படி இருந்ததுங்கிறத பார்க்கலாம்.
இப்படி அப்படியே ஒரு பேப்பரில் வச்சு அந்த பக்கம் போயிடுவோமா? பார்த்துக்கோ, ஸ்டஃபிங் உள்ள என்னென்ன காய்கறி இருக்குதுன்னு பார்த்துக்கோ. கேரட்டு, உருளைக்கிழங்கு, சோம்பு போட்டிருக்காங்க, அப்புறம் வெங்காயம் இருக்குது. ஓகேவா? ஆடி இருந்தாலும் நல்லா இருக்குது, டேஸ்ட்டு செம்ம. அந்த சோம்போட வாசம் இருக்குது பார்த்தியா, சும்மா தரமாக இருக்குது. நான் கொஞ்சமாக ஊற்றுங்க, வேணா வாங்கிக்கிறேன். சமோசா சூடாக இருக்குது, கட்லெட் லைட்டாக இருக்குது. ஆனால் இங்கே கட்லெட் எப்பயுமே நல்லாயிருக்கும். கூட அந்த சட்னியை க்ளோஸ்அப்பில் காமிச்சிரு. சட்னி க்ரீன் சட்னி, வெறும் புதினால செய்வாங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன்.
கட்லெட் ஆல்ரெடி வீடியோக்கு முன்னாடி ஒன்று சாப்பிட்டேன், திரும்பி சாப்பிட்ற வீடியோக்காக. ஆனால் கட்லெட் ரொம்ப சூப்பர். நான் சமோசா பிரியாணி எல்லாருக்குமே தெரியும். 10 சமோசா பார்த்துக்கோங்க. நார்மல் சைஸ் சமோசா தான், ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. சும்மா நல்லா டிப் பண்ணி ஊற்றி அடிக்கிறது தான். சமோசா சூடாக இருக்குது, நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக. உருளைக்கிழங்கு தெரியுது பாருங்க. இந்த உருளைக்கிழங்காக வாழ்க்கையை வாழலாம். ஆக்சுவலாக இந்த கடையை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும்னா, வடக்கன் ஸ்டைலில் இருக்காது, அதாவது நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்காது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் இந்தியன் ஸ்டைல். இந்த மசாலா இருக்கட்டும், இந்த சட்னி எல்லாமே அந்த மாதிரி ஸ்டைலில் இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாமே இந்த கடையோட ஓனர் வந்து நிறையா சின்ன சின்ன கடையில் ஆரம்பித்து இப்போ தனியாக கடை வச்சு பக்காவாக நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி திடீர்னு பார்த்தேன். அப்போ கேட்டேன், vlog பண்ணிக்கலாமா அப்படின்னு. அப்போ தான் கொடுத்தாரு. ஸோ நல்லாயிருக்கும். சும்மா 4 பீஸ் வைங்க போதும். ஓகே, அடுத்து கோபி 65 அப்படின்னு சொல்லக்கூடிய காலிஃப்ளவர் பக்கோடா. பெரிய ஹோட்டலுக்கு போனீங்கன்னா கோபி 65 தான் கொடுப்பாங்க. ஒரு 100 ரூபா பில்லை போட்டுருவாங்க. இங்கே வந்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு ஒரு கப்பு ஃபுல்லும் கொடுப்பாங்க. நம்ம சும்மா சாம்பிளுக்காக வாங்கியிருக்கோம். மசாலா செம்மையாக இருக்குது. சும்மா மசாலா நல்லா பேட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுதான் பண்ணுவாங்க. ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது, செம்ம கிறிஸ்பியாக இருக்குது, ஹார்டாக இல்லை. இந்த பாருங்களேன், சாஃப்ட்னஸ் பாருங்கள், உங்களுக்கே பார்த்தா தெரியும். அடுத்து வெங்காய பக்கோடா. வெங்காய பக்கோடா சாப்பிட்றேன். இதுவும் நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா வெங்காயம்லாம் நிறைய போட்டிருக்காங்க. வெறும் மாவு மட்டும் போடாமல் வெங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. வெங்காயம் பாருங்க, உங்களுக்கும் பார்த்தா தெரியும். இந்த வெங்காயம் மொறு மொறுன்னு அதாவது பொரிச்சு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அது டேஸ்ட்டு தனி தரமாக இருக்குது. சட்னி சட்னி வேணாண்ணா, நார்மலாக சாப்பிட்டோம். இது வந்து மெது போண்டா, நல்லா சாஃப்டாக இருக்கும். வெங்காய போண்டா கிடையாது, மெது போண்டா. நல்லா பார்த்துக்குங்க. ரொம்ப சின்னதாக இருக்கும்னு நினைக்காதீங்க. ஃபுல்லும் உள்ள மிளகா, அப்புறம் சின்ன சின்னதாக வெங்காயம் உள்ளே போட்டிருக்காங்க. சாஃப்டாக இருக்கும். என்ன கடல மாவு ஆனியன், இது கடல மாவு ஆனியனில் செய்கிறது தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது.
நிறைய ஐட்டம் சாப்பிட்டோம், அதனால் வயிறு டிம்முன்னு ஆயிடுச்சு. அதனால் ரெண்டே ரெண்டு சாம்பிளுக்காக, வீடியோக்காக. இதுவும் சாப்பிட்டா இருக்குது, இன்னும் சூடாக சாப்பிட்டா இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னு தோணுது. நல்லா இருக்கு. எல்லா ஐட்டத்தோட ரேட்டும் தனித்தனியாக சொல்கிறேன் அவர்கிட்ட கேட்டு. கட் பண்ணி ஹார்லிக்ஸா பூஸ்டா? அது பூஸ்ட் மைசூர்பா ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு பீஸ். அப்புறம் ஸ்பெஷல் லட்டு ஒன்று வச்சுருங்க. இது ஸ்பெஷல் திருப்பதி லட்டு அது. ஓகே பா, இது ஸ்பெஷல் லட்டு, திருப்பதி லட்டு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும்னு சொல்லிட்டுருக்காங்க. இது வந்து பூஸ்ட் மைசூர், பூஸ்ட் தானேப்பா? பூஸ்ட் மைசூர்பா. ஸோ கடைசியாக ஸ்வீட்டுக்கு வந்துட்டோம். நிறைய கடையில் பூஸ்ட் மைசூர் பாக் கொடுப்பாங்க, ஆனால் பூஸ்ட் டேஸ்ட்டே இருக்காது, கடல மாவு டேஸ்ட் தான் தெரியும். உங்களுக்கு பூஸ்ட் டேஸ்ட் நல்லா தெரியுது, நல்லா இருக்கு. அடுத்து லட்டு, ஸ்பெஷல் லட்டு, நல்லா அந்த பதம் தெரியுது, ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். இந்த லேயர் நீட்டாக தெரியுது, சூப்பராக இருக்கு. இந்த திருப்பதி லட்டில் இந்த கல்கண்டு மாட்டும் கரெக்டாக வாயில, அதே மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா டீசெண்டாகவே இருக்குது. நல்லா ஸ்வீட்டுங்க, குவாலிட்டியாக தான் இருக்குது.
நம்ம அங்கே போனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour அங்கே எல்லாத்தையுமே ட்ரை பண்ணோம். அதாவது நம்ம வரத்துக்குள்ளேயே ஒரு 2-3 ஸ்வீட் புதுசாக கொண்டு வந்தாங்க, அதெல்லாம் சேல்ஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் எப்படி இருந்ததும் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே போனால் அந்த ஈ அப்புறம் தேவையில்லாத அந்த ஃப்ளைஸ்லாம் இருக்காது, அதை மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணி தான் அந்த ஷீட்ஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க. மக்கான் பேடா சூடாக போட்டாங்க, அதை சாப்பிட்டு எப்படி இருந்ததுங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அதை பார்க்கும்போது எப்படி நாக்கு ஊறும் தெரியுமா நம்மளுக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது பார்த்தீங்களா. பாதுஷாவில் இது மக்கான் பேடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி லட்டு வந்து செஞ்சுட்டே இருக்காங்க, காலி ஆகிட்டே இருக்குங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும் இந்த கடையில். அது வந்து இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி சுட சுட சமோசா கொடுப்பாங்க. அந்த சமோசா சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு வேறு லெவல் ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஸ்வீட்ஸ், பக்கோடா எல்லாமே அவங்க செய்ய செய்ய காலி ஆகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தான் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்க செய்கிறது, பேக் பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்து நாங்கள் ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம். அந்த ஃபுட்டேஜ் தான் வைக்கிறேன். இப்போ வாங்க மக்கான் பேடா எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம்.
சூடாக இருக்குது மக்கன் பேடா. பாருங்க, சுட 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 மக்கன் பேடா நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் ஆறிட்டு நல்லா ஊறினா டேஸ்ட் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நான் சூடாக சாப்பிட்ணும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, செம்மையாக இருக்குது.
நாங்கள் விளாக்லாம் பண்ணி முடித்த டைமில் சுட சுட அந்த குலோப் ஜாமுன் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. அது சாப்பிட வயிற்றுல இடம் இல்லைங்க. ஏன்னா அந்த அளவு பிரித்து மேய்ஞ்சிட்டு வாங்க சாப்பிட்டு எல்லா ஐட்டம்ஸும் அவ்வளோ அழகாக சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, எதுவுமே திகட்டல. நாங்கள் சாப்பிட சாப்பிட இறங்கிட்டே இருந்தது. வயிற்றுல இடம் இல்லையே தவிர பார்த்தா எல்லாத்தையும் சாப்பிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் தோணுச்சு. அந்த மாதிரி தான் அவ்வளோ டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் இங்கே கொடுத்துட்ருக்காங்க, ஸ்வீட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒன் செகண்ட் சொல்கிறேன், சிவன் கோயில் பக்கம் போனீங்கன்னா இந்த ஸ்வீட் கடையில் ஸ்வீட்ஸும் சாப்பிட்டு பாருங்கள், ஸ்நாக்ஸும் சாப்பிட்டு பாருங்கள், மிஸ் பண்ண மாட்டீங்க. அடுத்த வாட்டி நீங்கள் சிவன் கோயில் பக்கம் போனாலே இந்த கடையில் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவீங்க. திருமுல்லைவாயிலில் தான் இருக்குது. ஸோ திருமுல்லைவாயில் சப்ஸ்கிரைபர்ஸ் யாருன்னா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை தாண்டி தனியாக ப்ரௌனி அந்த விஷயமும் சேல்ஸ் பண்ணுறாங்க.
இது வந்து குருமா. குருமா வந்து ஒரு பேக்கெட் 15 ருபீஸ், 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஈவினிங் 7 ஓ கிளாக்லேருந்து இது அவைலபிளாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வடகரி. வடகரி வந்து நல்ல சைஸ், கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேர் சாப்பிடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு. இது 20 ரூபா. அதுக்கப்புறம் புதினா சட்னி கொடுக்குறாங்க. இந்த புதினா சட்னி கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சம்சா வேணா சைட் டிஷ்ஷாகவும் கொடுக்குறாங்க. அதை தாண்டி இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது வெறும் 10 ரூபா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சாம்பார் இன்னைக்கு காலி ஆயிடுச்சு நாங்கள் வந்த நேரத்தில், இல்லைனா அதுவும் அவைலபிளாக இருக்கும்.
நீங்கள் திருமுல்லைவாயில் பக்கம் போனீங்க அப்படின்னா கடம்பூர் ஸ்வீட்ஸ் அண்ட் போலி ஸ்டாலில் ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ்லாம் சாப்பிட்டு எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஆல்ரெடி சாப்பிட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் அதையும் சொல்லுங்கள். இப்போ ஒரு கஸ்டமர் ஃபீட்பேக் பார்க்கலாம்.
அதான் நமக்கு இந்த கடையில் வந்து பகோடா ப்ளஸ் போலி எல்லாம் அல்டிமேட் பிரதர். போலி எல்லாம் சூப்பராக இருக்கும். அதோட ரொம்ப லைக்கு இந்த பாதுஷா. பாதுஷா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாதுஷா ப்ளஸ் அவங்க கொடுக்குற வடகறி அதெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்க வாங்க, இந்த போண்டாவுக்கு சட்னி ஒன்று கொடுப்பாங்க, புதினா சட்னி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ரெண்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா?
எவ்வளோ வருஷமா சாப்பிட்றீங்க?
நான் சாப்பிட இங்கே திருமலைக்கு நான் வந்து 1.5 ஹவர் ஆகுது. 1.5 இயர்ஸாக நான் வந்து சாப்பிட்டுருக்கேன். எங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் போலி ரொம்ப பிடிக்கும். நான் வந்து தேங்காய் போலி, பொது போலி வந்து கேட்டு வாங்கிட்டு போவேன் நான்.